வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் தினமலர் வெளியிட்ட REPORT அப்படிங்கிறது முதல் டாபிக். முருக பக்தர்கள் மாநாடு ரொம்ப டிசிப்ளினான முறையில் நடந்துச்சு அப்படின்னு நான் தொடர்ந்து சொன்னேன். அந்த மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் அதில் கலந்துக்கிட்டவங்களே சேர்ஸ் எல்லாத்தையும் அடுக்கி வச்சாங்க, குப்பைகள் எல்லாத்தையும் சுத்தப்படுத்தினாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய நியூஸ் பேப்பர்லையும் அந்த செய்தி வெளிவந்துச்சு. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, நார்மலாக ஏதாவது ஒரு அரசியல் இயக்கங்கள்லாம் ஒரு மாநாடு நடத்துகிறாங்க அப்படின்னா அந்த மாநாடு நடக்கக்கூடிய இடத்தை சுற்றி இருக்கக்கூடிய மதுபான கடைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் சேல்ஸ் வந்து எகுறும். இது எல்லா கட்சி எல்லா அமைப்புகளுக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் நடந்த ஹிந்து முன்னணி நடத்தின இந்த மாநாடு இருக்குல்ல, இந்த மாநாடு நடந்த அன்னைக்கு அந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய மதுபான கடைகளில் கூடுதலாக எந்த ஒரு சேல்ஸும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு REPORT புள்ளி விவரத்தோட வெளிவந்திருக்குங்க. அதை நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்க. மதுரை வடக்கு, மதுரை தெற்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கிறாங்க. மதுரை வடக்குக்கு கீழே 96 மதுபான கடைகள் இருக்கு, டாஸ்மாக் கடைகள் இருக்கு. மதுரை தெற்குக்கு கீழே 135 டாஸ்மாக் கடைகள் இருக்கு. மாநாடு ஜூன் 22 நடந்துச்சா? கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்பாக ஜூன் 14, ஜூன் 15 எவ்வளவு சேல் ஆயிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஜூன் 14ஆம் தேதி 9415 பாட்டில்ஸு விற்பனையாயிருக்கு டாஸ்மாக் கடையில். மதுரை வடக்கு, மதுரை தெற்குக்கு கீழே இருக்கக்கூடிய மதுபான கடைகளில் ஜூன் 14 9415 பாட்டில்ஸ் வந்து சேலாயிருக்கு. ஜூன் 15 10,900 பாட்டில்ஸ் வந்து சேலாயிருக்கு. இது ஜூன் 14, ஜூன் 15. ஒரு வாரத்துக்கு பிறகு மாநாடு நடக்கக்கூடிய காலகட்டம் ஜூன் 21 மாநாடுக்கு முதல் நாள் சனிக்கிழமை. எவ்வளவு பாட்டில்ஸ் தெரியுமா சேலாயிருக்கு? ஜூன் 21 9140 பாட்டில்ஸ். ஜூன் 22 11,200 பாட்டில்ஸ். அதாவது ஜூன் 15 10,900 பாட்டில்ஸு, ஜூன் 22 மாநாடு நடக்கக்கூடிய நாளில் 11,200 பாட்டில்ஸு. முந்தைய வாரம் ஞாயிற்றுக்கிழமையை கம்பேர் பண்ணும்போது ஜஸ்ட்டு 300 பாட்டில்ஸ் மட்டும் கூடுதலாக விற்பனையாயிருக்கு. மாநாட்டில் கலந்துக்கிட்டது 7 லட்சத்திலிருந்து 8 லட்சம் பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு மேலே ஒரு எக்ஸாம்பிளை கொடுக்க முடியுமா? எவ்வளவு ஒரு ஒழுக்கமான ஒரு மாநாடை ஹிந்து முன்னணி நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இதை விட எக்ஸாம்பிள் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிப்போர்ட்டை தினமலர் வெளியிட்டிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? சீனால சாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு வந்து நடக்குதுங்க. இந்த மாநாட்டில் நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. இப்போ நேரடியாகவே இதில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துக்கு என்னாலெல்லாம் கையெழுத்து போட முடியாது, சைன் போட முடியாது அப்படின்னு டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. சீனாவுடைய முகத்துக்கு நேராகவே சொல்லியிருக்காரு, என்னாலெல்லாம் சைன் போட முடியாதுன்னு. என்ன காரணம்னா, இந்தியா தரப்புக்கிட்ட இருந்து ஒரு டிமாண்ட் முன்வைக்கப்பட்டிருக்கு. பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிக்கணும், இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு கண்டனம் தெரிவிக்கணும், பகல்காம் டெரர் அட்டாக்குக்கு கண்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஆனால் அதை வந்து கேட்கல போல. அதனால என்னால் இதை வந்து சைன் போட முடியாது அப்படின்னு நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் எழுந்து வந்திருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக் திமுகவை போட்டு அடி அடி என்று அடித்த அண்ணாமலை. இது மூணாவது டாபிக். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நேற்று வேலூர் மாவட்டத்துக்கு போனாரா, காட்பாடிக்கு ரயிலில் வந்து போனார். அப்போ வந்து மக்கள் வந்து ரொம்ப சோகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா ஜூலையில் ட்ரெயின் டிக்கெட்டுடைய விலையை வந்து உயர்த்த போகிறாங்க, அதனால வந்து மக்கள் சோகமாக இருப்பது என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் ஏசி பெட்டிகளுடைய எண்ணிக்கையை உயர்த்த சாதாரண வகுப்பு பெட்டிகளுடைய எண்ணிக்கையை குறைக்க போகிறாங்க அப்படின்னு மக்கள் வந்து பயப்படுறாங்க. அதனால டிக்கெட்டுடைய விலையும் உயர்த்தக்கூடாது, சாதாரண வகுப்பு பெட்டிகளுடைய எண்ணிக்கையும் குறைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பதிவு போட்டிருந்தாரு. இதுக்கு அண்ணாமலை என்ன கவுண்டர் கொடுத்துருக்காருன்னா, எதுக்கெடுத்தாலும் வேலூருக்கு ட்ரெயின் மூலமாகவே ஸ்டாலின் போய்க்கு இருக்காருல்ல, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சாலை மார்க்கமாக போனால் அவ்வளவு சொகுசா அவரால் போக முடியாது. ஏன்னா நேஷனல் ஹைவே பணிகள் இருக்குல்ல, தேசிய நெடுஞ்சாலை பணிகள் திமுக அரசின் கையாலாகாத தனத்தால் தாமதமாய்க்கு இருக்கு. நிலத்தை வந்து கையகப்படுத்துறதுல இருந்து ஆரம்பிச்சு சாலை அமைப்பதற்கான அந்த மூலப்பொருள்களை வந்து கொண்டு வர்றது வரைக்கும் பயங்கர தாமதமாகுது. அதனால சாலை மார்க்கமாக போனா சொகுசா போக முடியாது அப்படின்னு எப்பெல்லாம் வேலூருக்கு போறாரோ ட்ரெயின் மார்க்கமாக போறாரு அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரெயின் டிக்கெட்டுடைய விலையெல்லாம் உயர்த்த போற மாதிரி பூச்சாண்டி காமிச்சுக்கிருக்காரு ஸ்டாலின். ஆனா 1 பைசா 2 பைசா இப்படி தான் உயர்த்த போறாங்க. அதுவும் ஏசி பெட்டிகளை வந்து புக் பண்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் அந்த விலை உயர்வும் இருக்க போறதாக செய்திகள் வந்திருக்கு. ஆனால் இங்கே தமிழகத்தில் பாருங்க, பால் விலையிலிருந்து ஆரம்பிச்சு மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, இவ்வளவு விஷயத்தை இங்கே பண்ணிட்டு 1 பைசா 2 பைசா உயர்வுக்கு இப்படி கொந்தளிக்கிறார் முதல்வர். எவ்வளோ பெரிய நகை முரண் இது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிவு போட இதெல்லாம் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.